இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மலையக மக்களுக்கு வடக்கு கிழக்கில் நிலம் மனம் திறக்கும் எம்.ஏ. சுமந்திரன். சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுங்கள் பிமல் அதிரடி. அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்ய மீண்டும் திறந்த பிடியாணை. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விடுத்த முக்கிய அறிவிப்பு. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல பயணித்த வாகனம் விபத்து, மூவர் வைத்தியசாலையில். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கொழும்பில் உள்ள ராஜதந்திர சமூகம் வழங்கிய முக்கிய பங்களிப்பு. அமெரிக்காவில் குடியுரிமை பெற விரும்புவோருக்கு ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மலையகத்திலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராக உள்ளதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
மனோ கணேசனும் மலையக மக்களுக்கு அதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கும் நிலையில் அம்மக்களை மிகுந்த பாசத்துடன் மனதார வரவேற்பதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பதிவில் ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவில் கூறியிருப்பதாவது, உங்களுடன் கடந்த வாரம் கேண்டி கம்பளைக்கு சென்றபோது மலையகத்திலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம். ஆனால் நீங்களும் அவர்களும் அதற்கான விருப்பத்தை தெரிவிக்கும் வரை பகிரங்கமாக அதை சொல்வதை தவிர்த்துள்ளோம். இப்போது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, மக்களும் அதனை விரும்புவதாக சொல்கின்றார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உங்களை மிகுந்த பாசத்துடன் மனதார வரவேற்கின்றோம். ஏற்கனவே எம்மில் பலர் தங்கள் சொந்த நிலங்களை கொடுப்பதற்கு முன் வந்துள்ளனர். அதேபோன்று அரசு காணிகளையும் வாழ்விடங்களுக்கும் பயிர்ச்செய்கை மற்றும் தோட்டம் போன்றவற்றுக்கு பெற்றுத்தர எம்மாலான முயற்சிகளை செய்து கொடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
கடந்த 50 ஆண்டுகளாக தவறாக அரசியல்வாதிகளினால் வழிநடத்தப்பட்ட மக்களை ஒரே ஒரு உத்தரவின் மூலம் ஒரே நேரத்தில் அனைத்தையும் மாற்றிவிட முடியாது என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத கட்டுமானங்கள் காரணமாகவே நாட்டில் பாரிய அழிவு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் ரயில்வே பாதைகளை புனரமைப்பு செய்யும் பணிகள் நாடளாவிய ரீதியில் பெற்று வருகின்றன. இந்த நிலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட நாவலப்பிட்டி கண்டி பிரதான வீதியில் உள்ள உலபனி நகருக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க களவிஜயம் மேற்கொண்டிருந்தார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் புனரமைப்பு பணிகளையும் அமைச்சர் பார்வையிட்டுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பேரிடரால் நாவலப்பிட்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்கள் பாரிய அழிவை சந்தித்துள்ளன. உண்மையில் நாவலப்பிட்டி மக்கள் முப்படை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய பல அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகின்றனர். நாவலப்பிட்டி நகரத்திலிருந்து கம்பளைக்கு செல்லும் பிரதான வீதி சேதமடைந்து காணப்படுகின்றது. இங்குள்ள பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. பிரதான வீதியும் சேதமடைந்துள்ளது. மேலும் சுமார் 200 மீட்டர் நீளமுள்ள ரயில் பாதையும் சேதமடைந்துள்ளது. சுமார் 100 மீட்டர் நீளமுள்ள ஒரு பகுதியும் சேதமடைந்துள்ளது. தீவிர முயற்சிகளின் விளைவாக அடுத்த 2 தொடக்கம் 3 நாட்களுக்குள் பிரதான வீதி போக்குவரத்துக்காக திறக்க முடியும். தற்போது 750 மீட்டர் தூரம் பேருந்தில் சென்று மறுபுறம் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. இவ்வளவு அழிவு ஏற்படுவதற்கு காரணம் வடிகால்கள், கால்வாய்கள் மற்றும் மதகுகளை மறித்து சில கட்டுமானங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற கட்டுமானங்கள் செய்யப்பட இடத்தில் நாம் தற்போது இருக்கின்றோம். எனவே நாம் சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். ஆனால் கடந்த 50 ஆண்டுகளாக ஒரு தவறான அமைப்பின் கீழ் மக்கள் பழக்கப்படுத்தப்பட்ட விஷயங்கள் உள்ளன. ஒரே உத்தரவு மூலம் அவற்றை ஒரே நேரத்தில் எம்மால் மாற்ற முடியும். எனவே இதுபோன்ற விஷயங்கள் நடக்க அனுமதிக்காமல் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு முறையாக அழைத்துச் செல்ல புதியவற்றை உருவாக்குவதை நாங்கள் செய்ய விரும்புகின்றோம். கொத்மலை நீர்த்தேக்க அணையை தாமதமாக திறக்க எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. அவ்வாறு குறிப்பிடுபவர்கள் பார்த்து நாம் மிகவும் வருத்தப்படுகின்றோம். எதிர்க்கட்சிகள் தற்போது மக்களின் செல்வாக்கினை இழந்துள்ளனர். புயல் காரணமாக மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டதை விட எதிர்க்கட்சி எம்பிகள் அகதிகளாக மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றோம். பேஸ்புக் மற்றும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று மக்களுக்கு உதவுங்கள் என தெரிவித்துள்ளார்.
பணச்சலவை தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடொன்றில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் உள்ளிட்ட 2 சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அறிவித்து மீண்டும் திறந்த பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளது.
குறித்த முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஃபெர்ச்சுவல் ரசரிஸ் நிறுவனம் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக பணச்சலவை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இம்முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளது. இம்முறைப்பாடு அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஃபெர்ச்சுவல் ரசரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக இருந்த Arjun Aloysius, Febri Aloysius, Sugan Palisena, PM Gunawardena, Muthuraja Surendran ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தனர். ஏனைய சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், அஜான் ஹார்தி புஞ்சிஹேவா ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அறிவித்து பிரதான நீதவான் இதன்போது மீண்டும் திறந்த பிடியாணை பிறப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இச்சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நிறைவு செய்து விரைவில் அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த முறைப்பாட்டை எதிர்வரும் மே மாதம் 21ஆம் தேதி அழைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அனர்த்த நிலைமை காரணமாக தங்கள் இருப்பிடத்தை மாற்றியுள்ள மாணவர்களுக்கு வசதியான பரீட்சை மண்டபங்களில் பரீட்சை எழுதும் வாய்ப்பை வழங்க பரீட்சை திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.
பரீட்சை திகதிக்கு 2 வாரங்களுக்கு முன்னர் இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். பாடசாலை விண்ணப்பதாரியின் இருப்பிடம் மாற்றப்பட்டிருந்தால் அதிபர் வலய கல்வி பணிப்பாளர் மூலம் பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்கலாம். தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் அவர்கள் பரீட்சை திணைக்களத்தின் தொடர்பு இலக்கமாக 1911 அல்லது 0112784537 அல்லது 0112786616 அல்லது 0112784208 என்ற தொலைபேசி எண்களுக்கு அழைத்து அவர்களுக்கு தெரிவிக்கலாம் என ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை விண்ணப்பதாரர்கள் அதை அதிபர் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். தனியார் விண்ணப்பதாரிகள் நேரில் அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஒரு மாணவரின் அடையாள அட்டை தொலைந்து போயிருந்தால் அவர்கள் 2 கடவுச்சீட்டு அடையாள புகைப்படங்களை அதிபர் மற்றும் வலய கல்வி பணிப்பாளரின் கையொப்பத்தை பெற வேண்டும். ஒரு தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் அவர்களின் புகைப்படங்களில் கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர்களால் கையொப்பமிடப்பட்டு அவற்றை தற்காலிக அடையாள அட்டைகளாக பயன்படுத்தலாம். பரீட்சை எழுதும் மாணவர்களின் பாடக்குறிப்பு தொலைந்து போயிருந்தால் சமூகத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு உதவுவது பொருத்தமானது என்பதையும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெளிவுபடுத்தியுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல பயணித்த ஜீப் வண்டி கார் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது.
சப்புகஸ்கந்த தெனிமல பகுதியில் நேற்று இரவு இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் காரில் ஒரு பெண்ணும் சிறு குழந்தையும் இருந்துள்ளதுடன் அவர்கள் இருவரும் காயமடைந்துள்ளனர். இதையடுத்து காயமடைந்த பெண் கிரிபத்கொடை வைத்தியசாலையிலும் சிறு குழந்தை சிகிச்சைக்காக ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் காயமடைந்த ஜீப் வண்டியின் பயணித்த பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வெல சிகிச்சைக்காக கிரிபத்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது விபத்துக்குள்ளான ஜீப் வண்டி, கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்று போலீஸ் பொறுப்பில் எடுக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் சப்புகஸ்கந்த போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மத்திய மற்றும் உவ மாகாணங்களிலும் குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் கொழும்பில் உள்ள ராஜதந்திர சமூகம் ஒன்றிலிருந்து 3.6 மில்லியன் இலங்கை ரூபாய் தனிப்பட்ட பங்களிப்பை வழங்கியுள்ளது.
இந்த நிவாரண முயற்சிகளுக்கு உதவுவதற்காக பல தூதுவர்கள் தங்கள் சொந்த சம்பளத்தில் இருந்து நன்கொடை அளித்துள்ளனர். இந்த நன்கொடையை ராஜதந்திர சமூகத்தின் தலைவரும் இந்தோனேஷியா தூதுவருமான தேவி குஷ்டினா டோபிங் வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் கையளித்துள்ளார். மாலைதீவு, இத்தாலி, கொரியா, சுவிட்சர்லாந்து, பாலஸ்தீன மற்றும் ஓமான் ஆகிய நாடுகளின் தூதுவர்கள் இந்தோனேஷியா தூதுவரிடம் இணைந்து இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்கள் ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் இலங்கைக்கு தங்கள் ஒத்துழைப்பையும் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த உதவிகள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும் ஆறுதலை அளிக்கும் என்று ராஜதந்திர சமூகம் இலங்கையின் மீட்பு நடவடிக்கைகளுக்கு துணை நிற்கின்றது என்பதை எடுத்துக்காட்டுகின்றது.
அமெரிக்காவில் குடியுரிமை பெறுவதற்காக ட்ரம்ப் தங்க அட்டை என்னும் புதிய திட்டத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
இந்த நிலையில் ட்ரம்ப் தங்க அட்டை மூலம் அமெரிக்காவில் குடியுரிமை பெறலாம் என அவர் அறிவித்துள்ளார்.
இது கிரீன் கார்டு போலவும் மற்றும் அதைவிட சிறந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் குடியுரிமை வழங்கும் இந்த திட்டம் தங்க அட்டை பெறுவதற்கு $1 மில்லியன் நன்கொடையை அமெரிக்க அரசுக்கு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. விண்ணப்பதாரியின் பின்னணி சரிபார்க்கப்பட்டு தகுதியானவர்களுக்கு மட்டுமே இந்த தங்க அட்டை அமெரிக்கா குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகள் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி ட்ரம்ப் தங்க அட்டை மூலம் செல்லும் ஓர் ஊழியருக்கு $2 மில்லியன் கட்டணமாகவும் மற்றும் ட்ரம்ப் பிளாட்டினம் அட்டை மூலம் செல்லும் ஊழியர்களுக்கு $5 மில்லியன் கட்டணமாகவும் ட்ரம்ப் அரசு நிர்ணயித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மலையக மக்களுக்கு வடக்கு கிழக்கில் நிலம் மனம் திறக்கும் எம்.ஏ. சுமந்திரன். சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுங்கள் பிமல் அதிரடி. அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்ய மீண்டும் திறந்த பிடியாணை. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விடுத்த முக்கிய அறிவிப்பு. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல பயணித்த வாகனம் விபத்து, மூவர் வைத்தியசாலையில். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கொழும்பில் உள்ள ராஜதந்திர சமூகம் வழங்கிய முக்கிய பங்களிப்பு. அமெரிக்காவில் குடியுரிமை பெற விரும்புவோருக்கு ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.